வணக்கம். பகவத்கீதையின் ஆழமான ஞானத்தை நாம இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் விரிவாக அலச போறோம். உங்களோட இந்த உரையாடல்ல இணையறதுல ரொம்ப மகிழ்ச்சி. போன உரையாடல்கள்ல நாம பக்தி யோக பாதையில இறைவன் எப்படி மனிதர்களுக்கு வழிகாட்டுகிறாருன்னு பார்த்தோம். அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது எல்லாரும் ஒரே இறைவனை வணங்கினாலும் ஏன் ஒவ்வொருத்தரும் அவரை ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க? அவங்க அவங்க விவேகம், அந்த பகுத்தறியும் திறனுக்கு ஏத்த மாதிரி இறைவனை பத்தின கருத்துக்கள் ஏன் மாறுபடுது? இத பத்தி பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்காக நீங்க பகிர்ந்த அந்த PDF இருக்கு இல்லையா, பெர்செப்ஷன் ஆஃப் காட், அதுல உள்ள கருத்துக்களை நம்ம அடிப்படையா எடுத்துக்கலாம். குறிப்பா கீதையோட 7வது அத்தியாயம், அதுல வர்ற 24ல இருந்து 26 வரையிலான சுலோகங்களை மையமா வச்சு இந்த ஆய்வை நாம செய்யலாம். நம்ம நோக்கம் இறைவனை பத்தின புரிதலை ஆழப்படுத்துறது மட்டும் இல்ல, ஏன் இத்தனை விதமான பார்வை இருக்குன்றதுக்கான காரணங்களை கீதை வழியா புரிஞ்சுக்கிறது தான். சரி வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல அந்த 7.24வது ஸ்லோகம், அதோட சாராம்சம் என்ன? கிருஷ்ணர் சொல்றாரு, புத்தி இல்லாதவங்க என்னோட மேலான அழிவற்ற ஒப்பற்ற அந்த பரம்பொருள் நிலையை அறியாம மனுஷ உருவம் எடுத்த என்ன சாதாரணமானவனா நினைக்கிறாங்கன்னு. அதாவது இறைவனோட உண்மையான அந்த மாற்றம் இல்லாத இயல்பை உணராதவங்க அவர் குறிப்பிட்ட உருவம், குணம் இதெல்லாம் கொண்டவர்னு தப்பா நினைக்கிறாங்க. ஏன் இந்த குறைவான பார்வை வருது? அந்த மேலான தன்மையை அறியறது ஏன் பல பேர் கஷ்டமா இருக்கு?
நிர்குண நிராகார நிலைன்னு சொல்றோமே, அது எல்லாராலையும் உடனடியாவோ இல்ல சுலபமாவோ உணர முடியாது. இதுக்கு நாம பாக்குற மூலத்துல பல காரணங்களை அழகா சொல்லிருக்காங்க. முதல் காரணம் என்னன்னா, இறைவன் ஆரம்ப நிலையில நம்ம ஐம்புலன்களால நேரடியா உணர முடியாதவர். புலன்களுக்கு அப்பாற்பட்டவர், அதி இந்திரியம்னு சொல்வாங்க.
ஆனா அதே மூலத்துல சரியான விசாரம், ஆழ்ந்த விசாரணை மூலமா இறைவனை புரிஞ்சுக்கும் போது இதே ஐம்புலன்கள் வழியாவே அவரை உணர முடியணும்னு சொல்லியிருக்க. இது எப்படி கேட்கறதுக்கு கொஞ்சம் முரணா தெரியுதே?
நீங்க கேக்கறது சரிதான். இது பாக்கறதுக்கு முரண் மாதிரி தோணலாம். ஆனா அதுதான் ஆன்மீக பயணத்தோட ஒரு முக்கியமான படிநிலைன்னு சொல்லலாம். ஆரம்பத்துல புலன்களுக்கு எட்டாதவரா தெரிஞ்சாலும் நம்ம புத்தியும் மனசும் விசாரம் செய்ய செய்ய தெளிவடையும் போது ஒரு புது பார்வை கிடைக்கும். அப்போ நம்ம சுத்தி நாம புலன்களால அனுபவிக்கிற இந்த முழு பிரபஞ்சமே, அதோட ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு தோற்றமும் இது எல்லாமே இறைவனோட வெளிப்பாடுதான்னு உணர ஆரம்பிப்போம். அந்த புரிதல் வந்த பிறகு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஆமா, அப்போ அதே புலன்கள் வழியா நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் இறை அனுபவமாவே மாறிடும். புலன்கள் கருவியா மாறிடும், ஆனா பார்வை விசாலமாயிடும்.
ஓ, சரி சரி.
ஆழமான விளக்கம். சரி, இப்போ ரெண்டாவது காரணத்துக்கு வருவோம். இறைவன் தன்னைத்தானே வெளிப்படுத்துபவர், அதாவது சுயம்பூன்னு அந்த டாக்குமெண்ட்ல சொல்லியிருக்கு. அப்படின்னா அவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு, எப்பவும் நம்ம அனுபவத்துல இருக்காருன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது அவர் அடையாளம் காண நமக்கு ஏன் ஒரு குரு இல்லனா வழிகாட்டி தேவைப்படுறாரு?
இது ரொம்ப நியாயமான கேள்விதான். இறைவன் சுயம்பு, அவர் எங்கும் இருக்கார், நம்ம ஒவ்வொரு அனுபவத்துக்கு பின்னாலேயும் இருக்காருன்றது உண்மைதான். ஆனா சக்கரை வந்து கடல்ல இருந்தாலும் அதை நாம எடுத்து சுவைச்சு பார்க்கலன்னா அதோட இனிப்பு தெரியாது இல்லையா? அது மாதிரி நம்ம அன்றாட அனுபவத்துல எது இறைவனோட வெளிப்பாடு, எது அந்த பரம்பொருளோட அம்சம்னு நாமளேவா அடையாளம் கண்டுக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கதான் குருவோட பங்கு முக்கியமாகுது. நாம பாக்குற மூலத்துல அந்த நைட்டிங்கேல் உதாரணம் சொன்னாங்களே, அது நல்லா விளக்குது இல்லையா?
ஓ ஆமா, நினைவு இருக்கு. காட்டுல ஒருத்த போறாரு, ஒரு பறவையோட இனிமையான பாட்டு கேக்குறாரு, மனசுக்கு இதமா இருக்கு. ஆனா அதுதான் நைட்டிங்கேல்ங்கிற அந்த பிரசித்தி பெற்ற பறவைன்னு யாராவது சொன்னாத்தானே அந்த அனுபவத்துக்கு ஒரு பேர், ஒரு அடையாளம் கிடைக்கும். இல்லாட்டி ஏதோ ஒரு நல்ல பாட்டு அப்படின்ற அளவோட நின்னுடும்.
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. அது மாதிரி தான் நாம ஒவ்வொரு கணமும் இறைவனா ஏதோ ஒரு விதத்துல அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். ஒரு குழந்தையோட சிரிப்புல, இயற்கையோட அழகுல, இல்ல ஒரு எதிர்பாராத உதவியில. ஆனா இதுவும் இறைவன்தான், இந்த அனுபவமும் அவரோட லீலைதான்னு நமக்கு சுட்டி காட்டவும் அந்த அனுபவத்தோட ஆழத்தை புரிய வைக்கவும் ஒரு ஞானம் பெற்ற வழிகாட்டி, ஒரு குரு தேவைப்படுறார். அவர் நம்ம பார்வைய சரி செய்யறார்.
புரியுது புரியுது. அனுபவம் இருந்தாலும் அதை சரியா அடையாளம் காண வழிகாட்டுதல் தேவைங்கிறது முக்கியம். சரி, அடுத்தது மூணாவது காரணம், மாய தோற்றங்கள். இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. தியானம் மூலமா ஒரு குறிப்பிட்ட கடவுள் உருவம், இஷ்ட தெய்வத்தோட தரிசனம் கிடைக்கலாம்னு மூலத்துல சொல்லியிருக்கு. இது நிறைய சாதகர்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தோணுமே.
நிச்சயமா. அந்த மாதிரி தரிசனங்கள் வந்து பக்திய வளர்க்கும், மனச ஒருமுகப்படுத்தவும் ரொம்ப உதவும். அது முக்கியமான படிகள் தான். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அனுபவங்களையே இறுதின்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறது தான். நம்ம பாக்குற ஆவணத்துல இத ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க. இந்த தரிசனங்கள் வந்து இறைவனை நோக்கிய பயணத்துல ஒரு வழிகாட்டி பலகை மாதிரி. சேர வேண்டிய இடமே அது இல்ல. ராமகிருஷ்ண பரமஹம்சரோட அனுபவம் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, அதுவும் சொல்லியிருந்தாங்க. அவருக்கு காளி தேவியோட தரிசனம் கிடைச்சது. ஆனா அவர் அதிலே நிக்கலையே.
இல்ல, அந்த தரிசன அனுபவமே அவருக்கு அந்த காளி உருவத்தையும் தாண்டி உருவமில்லாத அந்த பரம்பொருளை உணர உதவிச்சு. ஞானம்ங்கிற வாழால அந்த உருவத்தையே வெட்டி நீக்குனேன்னு அவர் சொன்னதா அந்த ஆதாரம் சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உருவ வழிபாடு இல்லனா தரிசனம்ங்கிறது உருவமற்றத, எல்லையற்றத அடையறதுக்கான ஒரு சாதனம், ஒரு கருவி மட்டும்தான். ஆனா நிறைய பேர் இந்த ஸ்டேஜ்லயே திருப்தி ஆயிடுறாங்க.
அப்போ
அந்த தரிசனங்களோட இனிமையிலேயே மயங்கி அங்கேயே தேங்கிடுறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, துரதிர்ஷ்டமான செமா அதுதான் பலருக்கும் நடக்குது. மூலத்துல சொல்ற மாதிரி அந்த அனுபவங்களோட நிலையற்ற தன்மைய அவங்க உணர்றதில்ல. அந்த குறிப்பிட்ட தரிசனத்தையே திரும்ப திரும்ப பெற முயற்சி செய்யறாங்க. அந்த அனுபவம் ஒரு கருவிங்கிறத மறந்துட்டு அதையே இலக்கா ஆக்கிக்கிறாங்க. இது இறைவனை பத்தின முழுமையான அந்த எல்லையற்ற புரிதலுக்கு ஒரு பெரிய தடையா அமைஞ்சிடுது. உருவத்தின் மூலமா உருவமற்றதை அடையிறது தான் நோக்கங்கிறத நாம ஞாபகம் வச்சுக்கணும்.
இது கவனிக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கை மாதிரி இருக்கு. சரி, இப்போ நாலாவது காரணத்தை பார்க்கலாம். இது கொஞ்சம் தத்துவ ரீதியா ஆழமானது. உருவாக்கப்பட்ட பொருளால உருவாக்கியவரை அறிய முடியாது. இதுக்கு அந்த குவையன் பானை உதாரணம்.
ஆமா, அது எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமான உவமை. பானைகள் மண்ணால குயவனால ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. அந்த பானைகளுக்கு தாங்க எப்படி உருவானோம்னோ இல்ல தங்களை படைச்ச குயவனை பத்தியோ எதுவுமே தெரியாது. அதுபோல இந்த உடல், மனம், புத்தி இது எல்லாமே இறைவனால படைக்கப்பட்ட கருவிகள். அவை ஒரு வகையில ஜடப்பொருட்கள் தான். அதாவது தங்களுக்குள்ள தானா அறியும் தன்மை இல்லாதவை. அதனால தங்களை படைச்ச மூலப்பொருளான இறைவனை இந்த கருவிகளால தானா அறிய முடியாது.
ஒரு நிமிஷம், உடல் மனம் ஜடம்னா அப்போ உயிரினங்கள்ல இருக்கிற அந்த அறிவு, உணர்வு, சைத்தன்யம்னு சொல்றோமே, அது என்ன? அது இறைவன் அறியாதா?
நல்ல கேள்வி. உயிரினங்கள்ல நாம பாக்குற இந்த அறிவு, உணர்வு இல்லனா சைத்தன்யம் என்பது அந்த பரம்பொருளோட, அதாவது பிரம்மனோட ஒரு பிரதிபிம்பம் மட்டும்தான் வேதாந்தம் சொல்லுது. நாம பாக்குற மூலத்திலையும் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்படின்னா, சூரியனோட ஒளி ஒரு கண்ணாடியில பிரதிபலிக்குது இல்லையா, அந்த மாதிரி. அந்த பிரதிபலிப்புல ஒளி இருந்தாலும் அதுவே சூரியன் ஆயிடாது. அதுபோல நம்ம கிட்ட இருக்கிற அறிவை உண்மையானதுதான். ஆனா அது முழுமையான இறைவனோட அறிவில்ல. அதோட ஒரு சின்ன துளி இல்லனா பிரதிபலிப்பு, அவ்வளவுதான். மேலும் இறைவன் எப்பேற்பட்டவர்? அவர் சர்வஜ்ஞன், அதாவது எல்லாம் அறிந்தவர். ஏன்னா அவர் எல்லா உயிர்களோட மனங்களையும் உள்ளடக்குன ஒரு பிரம்மாண்டமான ஒட்டுமொத்த மனம் கொண்டவர். ஆனா நம்ம அறிவோ நம்ம இந்த குறிப்பிட்ட உடல் மன அமைப்புக்குள்ள கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால நம்ம இந்த வரையறுக்கப்பட்ட அறிவால அந்த எல்லையற்ற எல்லாம் அறிந்த இறைவனை முழுசா அறிய முடியாது. பானையால குயவனை அறிய முடியாத மாதிரிதான்.
பிரதிபலிப்புங்கிற கான்செப்ட் ரொம்ப ஆழமா இருக்கு. நம்ம அறிவு இறைவனோட சிறு துளிங்கிறது யோசிக்க வைக்குது. சரி, இப்போ ஐந்தாவது முக்கியமான காரணம் மாயை.
மாயை இறைவனை அறிய விடாம தடுக்குதுன்னு சொல்லப்படுது. இறைவனுக்கு ரெண்டு இயல்புகள் இருக்குன்னு மூலம் விளக்குது. இத கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? மாயைய எப்படி புரிஞ்சுக்கிறது?
மாயை இத தோற்றம் மயக்கம்னு சொல்லலாம், இல்லனா இறைவனோட படைப்பு சக்தின்னு சொல்லலாம். இறைவனை புரிஞ்சுக்க அவருக்கு ரெண்டு இயல்புகள் இருக்குன்னு நாம பாக்குற ஆவணம் சொல்லுது இல்லையா, அத மனசுல வச்சுக்கணும். ஒன்னு அவரோட மேலான இயல்பு, ஹையர் நேச்சர், பரா பிரகிருதி. இதுதான் அவரோட உண்மையான ஸ்வரூபம், பரம்பொருள், பிரம்மன். இது எது கூடயும் ஒட்டாது, எந்த மாற்றத்துக்கும் உட்படாது, காரண காரியங்களுக்கு அப்பாற்பட்டது, நிரந்தரமான சத்தியம். இன்னொன்னு அவரோட கீழான இயல்பு, லோவர் நேச்சர், அபரா பிரகிருதி. இதுதான் மாயை. இந்த மாயை தான் இந்த பிரபஞ்சமா கோடிக்கணக்கான பேரு, உருவம், குணம் எல்லாமா நமக்கு தோணுது. நிலம், நீர், நெருப்பு, காத்து, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம்னு 8 விதமா இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிற சக்தி இது.
அப்போ மக்கள் இந்த மாயையில, அதாவது இந்த கீழான இயல்புல சிக்கிக்கிறதால இறைவனோட உண்மையான மேலான இயல்பை உணர முடியல, அப்படிதானே?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. மனிதர்கள் பொதுவா இந்த மாயையோட விளைவுகளான தோற்றங்கள்ல, மாற்றங்கள்ல, இன்ப துன்பங்கள்ல, இந்த பன்முகத்தன்மையில தான் அவங்க கவனத்தை செலுத்துறாங்க. இந்த தோற்றங்களுக்கெல்லாம் ஆதாரமா பின்னணியில இருக்கிற அந்த மாற்றமில்லாத ஒன்றான மேலான சத்தியத்தை, அந்த பரம்பொருள் அவங்க கவனிக்கிறதில்ல, இல்லைன்னா உணர முடியறதில்ல. அதனாலதான் கீதையில பகவான் கிருஷ்ணர் நானே எல்லாவற்றையும் அறியும் அறிபவன், சப்ஜெக்ட், அறியப்படும் பொருட்களால ஆப்ஜெக்ட்ஸ், உடல் மனம் மாதிரி அறிபவனை அறிய முடியாது. அதனால இந்த மாயையை கடந்த ஞானியை தவிர வேற யாரும் என்னை என் உண்மையான ஸ்வரூபத்துல அறிய மாட்டாங்கன்னு சொல்றதா மூலத்துல குறிப்பிட்டிருக்காங்க.
இது கீதையோட 7.25வது சுலோகத்தோட கரெக்டா பொருந்ததே. அந்த சுலோகத்துல நான் என்னோட யோகமாயையால மறைக்கப்பட்டிருக்கிறதால எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியறதில்ல. இந்த உலகம் உண்மையை அறியாம மயங்கி கிடக்குது. அதனால பிறப்பில்லாதவனும் அழிவில்லாதவனுமாகிய என்ன அவங்க அறியறதில்லைன்னு கிருஷ்ணர் சொல்றாரு.
ஆமா, நீங்க சொன்ன அந்த ஸ்லோகம் இந்த ஐந்தாவது காரணத்தை அந்த மாயையோட திரையே மிக தெளிவா உறுதிப்படுத்துது. யோக மாயைங்கிறது சாதாரண மாயை இல்ல, அது இறைவனோட ஒரு ஸ்பெஷல் பவர். அது உண்மைய மறைக்கிறது மட்டும் இல்ல, பொய்யான தோற்றங்களையும் உருவாக்குது. இந்த மாயையால கவரப்பட்ட மனம் இறைவனோட நிர்குணமான அழிவற்ற தன்மைய ஏத்துக்க மறுக்குது, இல்லனா அத பத்தி யோசிக்கவே முடியாம போகுது.
சரி, இப்போ கடைசியா 7.26வது ஸ்லோகத்துக்கு வருவோம். இது நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் தொகுக்கிற மாதிரி இருக்கு. கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, அர்ஜுனா, கடந்த காலத்துல இருந்தவை, நிகழ்காலத்துல இருக்கிறவை, எதிர்காலத்துல வரப்போறவேன்னு எல்லாத்தையும் நான் அறிவேன். ஆனா என்ன ஒருவரும் முழுமையா அறியாருன்னு சொல்றாரு. இது இறைவனை முழுசா அறியறது எவ்வளோ கஷ்டங்கிறத மறுபடியும் ஒரு தடவை அழுத்தமா சொல்லுது இல்லையா?
உண்மைதான்.
இந்த சுலோகம் இறைவனோட சர்வஞ்சனத்துவத்தையும் எல்லாம் அறிந்த தன்மையும் அதே சமயம் ஜீவர்களோட அல்பஞ்சனத்துவத்தையும் குறைவா அறியும் தன்மையும் காட்டுது. இறைவனோட பார்வை காலத்தை கடந்தது. அவருக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எந்த வேறுபாடும் இல்ல. ஆனா நம்ம பார்வை காலத்தாலையும் இடத்தாலையும் நம்ம புலன்கள் புத்தியோட எல்லைகளாலையும் எல்லாத்துக்கும் மேல அந்த மாயையாலையும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால எந்த ஒரு மனுஷனாலும், அவர் எவ்வளோ பெரிய ஞானியா இருந்தாலும் சரி, இறைவனை அவரோட அந்த எல்லையற்ற பரிமாணங்கள்ல முழுமையா அறிய முடியாதுங்கிறத கிருஷ்ணர் இங்க திட்டவட்டமா சொல்றாரு. ஒரு பகுதியை அறியலாமே தவிர முழுமையா அல்ல.
இந்த 3 ஸ்லோகங்களும் 7.2426 நாம அலசின இந்த 5 காரணங்களும் சேர்ந்து இறைவனை பத்தி ஏன் இத்தனை விதமான கருத்துக்கள், நம்பிக்கைகள், வழிபாட்டு முறைகள், அனுபவங்கள் உலகத்துல இருக்குங்கிறதுக்கு ஒரு ஆழமான விளக்கத்தை கொடுக்குது. அவங்க அவங்க விவேகத்தோட நிலைக்கும் மாயையோட பிடியிலிருந்து அவங்க எந்த அளவுக்கு விடுபட்டிருக்காங்களோ அதுக்கும் ஏத்த மாதிரி இறைவனை பத்தின புரிதல் மாறுபடுதுங்கிறது தெளிவா புரியுது.
இந்த வெவ்வேறு கருத்து நிலைகளையும் அது ஏன் உருவாகுதுங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கிறது ஏன் முக்கியம்னா அதுக்கும் ரெண்டு காரணம் இருக்கு. முதல்ல, இது மத்தவங்களோட நம்பிக்கைகளையும் அனுபவங்களையும் மதிக்கவும் ஒரு சகிப்புத்தன்மையோட அணுகவும் உதவுது. என் வழி மட்டும்தான் சரிங்கிற அந்த குறுகிய பார்வையிலிருந்து விடுபட இது உதவும். ரெண்டாவதா, இது நம்மள மேலோட்டமான புரிதல்களோட திருப்தி அடையாம இறைவனை பத்தின ஆழ்ந்த சத்தியத்தை அறியிற பயணத்துல, அதாவது அந்த விசார மார்க்கத்துல இன்னும் ஊக்கத்தோட ஈடுபட தோண்டுது.
நீங்க சொல்றது சரிதான். இங்க அந்த மூலையில உள்ள போதனை 97ஐயும் ஞாபகப்படுத்துறது சரியா இருக்கும்னு தோணுது. இறைவன் கிட்ட வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை விவேகிகளுக்கு, அதாவது ஞானிகளுக்கு இறைவனை அறிய உதவுது.
மிக சரியான இணைப்பு. நம்பிக்கை, அதாவது ஸ்ரத்த, அதுதான் இந்த ஆன்மீக பயணத்தோட ஆரம்ப புள்ளி. ஆனா அந்த நம்பிக்கை குருட்டு நம்பிக்கையா இல்லாம கேள்வி கேட்கறதாவும் விசாரம் செய்யறதாவும் மாறும்போது அது விவேகமா மாறுது. அந்த விவேகம்தான் மாயையோட திரைகளை கொஞ்சம் கொஞ்சமா விளக்கி இறைவனோட உண்மையான மேலான இயல்பை நோக்கி நம்மள அழைச்சிட்டு போகுது. நம்பிக்கை, விசாரம், விவேகம், இது ஒரு தொடர் பயணம் மாதிரி.
அருமை. அப்போ நாம இன்னைக்கு கத்துக்கிட்டதை சுருக்கமா தொகுத்து பார்த்தா, இறைவனை பத்தின மாறுபட்ட கண்ணோட்டங்களுக்கு பின்னால் இருக்கிற முக்கிய காரணங்கள்: 1, இறைவன் ஆரம்பத்துல புலன்களுக்கு அப்பாற்பட்டவர். 2, அவர் தன்னைத்தானே வெளிப்படுத்தினாலும் சுயம்பு, அதை அடையாளம் காட்ட வழிகாட்டுதல் தேவை. 3, தியானம் மாதிரியான விஷயங்கள்ல கிடைக்கிற தரிசனங்கள் உண்மையானாலும் அது படிகளே தவிர இலக்கு இல்ல, அதுல மயங்கிடக்கூடாது.
4. படைக்கப்பட்ட பொருளான இந்த உடல் மனக் கருவி படைச்ச இறைவனை முழுசா அறியும் திறன் இல்லாதது. நம்ம அறிவு இறைவனோட பிரதிபலிப்பு தான். 5. எல்லாத்துக்கும் மேல மாயைங்கிற திரை இறைவனோட உண்மையான இயல்பு மறைக்குது. இந்த காரணங்களால இறைவனோட உண்மையான மேலான மாற்றமில்லாத அழிவற்ற இயல்பு புரிஞ்சுக்கிறதுக்கும் அவரை உருவங்கள்லையும் குணங்கள்லையும் மட்டுமே பார்க்கிற அந்த குறைவான பார்வைகளுக்கும் உள்ள வேறுபாட்டை பத்தின கிருஷ்ணரோட முக்கிய செய்தியை நாம ஞாபகத்துல வச்சுக்கணும்.
நிறைவா நீங்க சிந்திச்சு பாக்கறதுக்காக ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புறேன். நாம பேசிட்டு இருந்த மாதிரி உயிரினங்கள்ல இருக்கிற அறிவு இல்லனா சைத்தன்யம்ங்கிறது அந்த பரம்பொருளோட பிரதிபலிப்பு, பிரதிபிம்பான்னு நாம பார்த்தோமோலும் சொல்லுது இல்லையா?
ஆமா.
அப்படியானா வெளியே இருக்கிற உருவங்கள், தத்துவங்கள் இல்லனா வரையறுக்கப்பட்ட கருத்துக்களை தாண்டி உங்களுக்கு உள்ளேயே இருக்கிற இந்த பிரதிபலிப்பு, இந்த அறிவோட மூலத்தை தியானிக்கிறதும் அதை ஆழமா விசாரிக்கிறதும், நான் யார், இந்த மாதிரி கேள்விகள் மூலமா இறைவனை புரிஞ்சுக்கிறதுல உங்களுடைய இப்போதைய அணுகுமுறைய எப்படி மாத்தக்கூடும்? எப்படி இது உங்களை அந்த உருவமற்ற மேலான இயல்புக்கு இன்னும் நெருக்கமா கொண்டு போக முடியும்? இது நீங்க தனிமையில யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
கீதையின் இந்த ஆழமான பார்வைகளை எங்களோட சேர்ந்து ஆய்வு செஞ்ச உங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.